ஏப்பா உஷா, எல்லாரும் வந்துட்டோம், இன்னும் தாரணியை மட்டும் காணோம். நீ வரும்போது ஏதாவது பாத்தியா?
நான் பார்க்கல பூமாரி. ஏ வனிதா, நீ பாத்தியா தாரணிய? நானும் பார்க்கல உஷா.
அவ ஸ்கூலுக்கு ஒரு நாள் இவ்வளவு லேட்டா வந்ததே கிடையாதே, இன்னைக்கு ஏன் இன்னும் காணோம்? ஒருவேளை சொல்லாம கொள்ளாம லீவ் எதுவும் போட்டுட்டாலோ? அந்த தாரணியே வந்துட்டாளா அதுக்குள்ள?
என்ன இவா ஒரு மாதிரியா வர, என்ன?
ஏம்மா ஏம்மா முதுகு உடைச்சிட்டாளே. என்னப்பா ஆச்சு உனக்கு? ஏன் ஸ்கூலுக்கு லேட்டா வந்தா? ஏன் இப்போ ஒரு மாதிரியா இருக்கே, எதுக்கு? போவே ஸ்கூலுக்கு நானே இன்னைக்கு வர முடியுமா முடியாதுன்னு நினைச்சிட்டு தான் சந்தேகத்துல வந்தேன். ஏன் அப்படி என்னாச்சு உனக்கு? என் தங்கச்சியை முதுகு உடைச்சிட்டா அந்த நெட்ட குரங்கு.
<laughs> தங்கச்சி முதுகு உடைச்சிட்டாளா?
நானே முதுகு உடைஞ்சு போய் வந்திருக்கேன், உனக்கு சிரிப்பா இருக்குதா?
தங்கச்சி எதுக்குப்பா ஒன்று அடிச்சா?
எல்லாம் அந்த ரிமோட்டுக்காண்டி தான் பே. ரிமோட்டுக்காண்டியா? அப்ப நீ எல்லாம் படிச்சிட்டியா? போவே, நீ வேற அதை ஞாபகப்படுத்தாத, நான் ஒண்ணு கூட படிக்கவே இல்லை. சரி ஒழுங்கா உட்காரு முதல்ல. டீச்சர் வேற இப்போ வந்துருப்ப நினைச்சாலே பயமா இருக்கு. ஒண்ணுமே படிக்கல, என்ன செய்ய போறேனே ஒண்ணும் தெரியல. நீ பயப்படாதப்ப, நானும் இன்னைக்கு படிக்கல. அதோட இன்னைக்கு அவனோட பத்தியா எப்படி இருக்கான்னு வந்துட்டு ஒருத்தரும் படிச்சிருக்க மாட்டான், நம்மளுக்கு துணைக்கு இருப்பான்னு. பயப்படாதவ. இவ்வளவு என்ன ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்காளுவே, ஏதாவது படிச்சுட்டு வந்திருப்பாளோ? ஏல அந்த முட்டைக்கண்ணில ஒரு நாளும் படிக்கவே மாட்டா, இன்னைக்கு மட்டும் என்ன படிச்சுட்டா வந்திருக்க போறா? பயப்படாம இல்ல, பாத்துக்கிடுவோம். ஏல நான் வேற ஒண்ணுமே படிக்கல, ஒரு பாடம் கூட படிக்கல. எல்லா டீச்சர்ட்டையும் இன்னைக்கு அடி வேணுமா, அடி வாங்கணும்ல. இங்க மட்டும் என்ன வாழுது, நானும் தான் படிக்காம வந்திருக்கேன், என்ன செய்ய, அடி வாங்குவோம். உஷா நீ படிச்சிட்டியா பே?
கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன் பே.
ம் நீ முழுசா படிச்சாலே கொஞ்சம் கொஞ்சம் தான் சொல்லுவ. நீ படிச்சிட்டியா பே?
நானும் படிக்கல பே, எனக்கு நினைச்சாலே பயமா இருக்கு. டீச்சர் இப்போ வந்துருவாங்க.
நாளையில இருந்து ஒரு குடத்தை தான் தூக்கிட்டு வரணும் இவ கண்ணீரை பிடிக்கிறதுக்காண்டியே. எப்ப பார்த்தாலும் டெய்லி அழுது அழுது கிளாஸ் ரூமை பூரா தண்ணி ஆக்கிடுற. இப்போ எதுக்கு நீ அழுவுற? உன்கிட்ட கேட்டது ஏன் தப்பு? முத டீச்சர் வர வேற நேரமாயிட்டு, இப்போ என்ன செய்யறது? எல்லாரும் எந்திரிச்சு நின்றுவோமா? அப்பனா டீச்சர் டெஸ்ட்லாம் வைக்க மாட்டாங்க, கொஸ்டின் கேட்க மாட்டாங்கல்ல. சரி எல்லாரும் எந்திரிச்சு நின்றுவோம் பே, அப்பனா டீச்சர் வந்து கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. அந்த பையனோட்டையும் சொல்லிடு, எல்லாரும் ஒன்று போல எந்திரிச்சிருவோம்னு சொல்லி. ஏல நீங்களாம் படிச்சிட்டீங்களா? ஆமா, நாங்களும் எப்பவே படிச்சிட்டோம். நேத்து டீச்சர் சொன்ன உடனே இங்க கிளாஸ்ல வச்சு படிச்சு முடிச்சிட்டு தான் போனோம். உண்மையாவால சொல்றியே? ஆமா, எங்க மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல நாங்க இன்னைக்கு படிக்கலல, நம்ம எல்லாரும் ஒண்ணு போல எந்திரிச்சு நின்றுவோமா? அப்பனாதான் டீச்சர் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க, டெஸ்டும் வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் எப்படி முடியும்? நாங்களும் படிச்சுட்டு வந்திருக்கோம் கஷ்டப்பட்டு. உங்களுக்காண்டிலாம் நாங்க அடி வாங்க முடியுமா, எந்திரிச்சு நிக்க முடியுமா? நாங்களும் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட மாட்டோம்.
இவனை சொல்றது எதுவும் நம்புற மாதிரி இல்லையே. இவன் என்னைக்கு படிச்சானுவே? இன்னைக்கு அதிசயமா படிச்சுட்டேன்னு சொல்றானுவே. ஏல எங்களுக்காகல இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எந்திரிச்சு நின்னுங்களே, எல்லாரும் ஒண்ணு போல எந்திரிச்சிருவோம். நீ இவ்வளவு தூரம் சொல்ற, நான் பையன்கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன். ஏல பாத்தியால, அவளுலே படிக்கலையா? நம்ம ஏல பயப்படுதோம்? கொஞ்சம் பில்டப் பண்ணுவோம் படிச்ச மாதிரியே. நான் கூட ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேல. சரி சரி இரு, அவ்வளவு பாக்குறாளுவே, மெதுவா சரின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். சரி, நீங்க இவ்வளவு தூரம் கேட்கல, பாவமா இருக்கு, அதனால நாங்க ஒத்துக்கிறோம். எல்லாரும் டீச்சர் வந்தோடனே எந்திரிச்சிருவோம். ரொம்ப தான் அழுத்துக்கிறான். என்ன டீச்சர் வராவ?
Morning teacher.
Good morning teacher.
எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் புக் எடுங்க.
பூமாரி பயமா இருக்கு பூமாரி. எனக்கும் தான் என்ன செய்யனே ஒண்ணும் தெரியல.
நேற்று என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தேன்? எல்லாரும் படிச்சிட்டிங்களா? படிக்காதவங்கள மட்டும் முதல்ல எந்திரிச்சிருங்க.
நீங்க எல்லாரும் என்னங்க பே?
அப்போ ஒருத்தரும் படிக்கல. வீட்டிலலாம் என்ன பிள்ளையெல்லாம் பண்ணுவீங்க? டீச்சர் நான் படிச்சிட்டேன் டீச்சர். அந்த பிள்ளை படிச்சிருக்கு. அப்போ நீங்களா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்களா படிக்கவே லாய்க்கு இல்லை, மாடு மேய்க்க தான் லாய்க்கி.
பாத்தியா பூமாரி, இந்த சனியனை நம்ம கிட்ட படிக்கல படிக்கலன்னு முதல்ல எந்திரிச்சு நிக்க பாரு. இதை மட்டும் நம்பவே கூடாது. ஆமா பே, நம்மகிட்ட எப்படி சொல்லிட்டு எப்படி டீச்சர்ட்ட போட்டு கொடுக்குறா பாரு. சீ.